நாடகம் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேர் பாக்குறதே இல்லை, மெகா சீரியல்ஸ் தான் பாக்குறாங்க.
அதைத்தான் நாடகம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு வரேன். சாதாரண ரசிகர்கள் நினைக்கிறது இருக்கட்டும், என்னோட சீரியலில் கூட நடிக்கிற நடிகர்களுக்கே நாடகம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு தான் இன்றைய இளைஞர்களுடைய நிலைமை இருக்குது.
அதை மாத்துறது ஒரு விஷயம் சார். அந்த நாடகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பு ஏன் தேவை, அதனுடைய அம்சம் என்ன சார்?
இது வந்து இன்னைக்கு நேற்றுக்கு ஏற்பட்டதில்லை நாடகங்கிறது. தொன்று தொட்டு தெருக்கூத்துன்னு ஆரம்பித்து அதுலேருந்து ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாடகங்கிறது வந்திருக்கு. இன்ஃபேக்ட் நாடகத்தை பற்றி சுதந்திர போராட்டத்தை போது நிறைய இந்த நாடகம் பயன்பட்டுருக்குங்கிறது உங்களுக்கு சரித்திரம் மூலமாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா
அதை தவிர இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வேணா சினிமாவில் நடிகர்கள் வேணா எந்த விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்களே வெளியே. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அநேகமாக நான் சினிமாவில் நடிக்கிற ஹீரோவா கேரக்டர் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தாலும் சாதாரண சார் போஸ்ட்னு சொல்லக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா நாடக குழுவிலிருந்து வெளியில் வந்தவங்க அவங்களா தான் இருக்கு.
ஆமா, நிறைய நேர்காணல பார்த்திருக்கேன். Manorama, M R Radha, Sivaji Ganesan, M G R எல்லாரும் ஒரு ஒரு டீம் அங்கிருந்து தான் வந்திருந்தாங்க.
ஆமாம்,
I think kamalhaasan உம் நாடகத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்க.
நடிச்சிருக்கார். டி கே எஸ் பிரதேசத்தில் நடிச்சிருக்காரு.
ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாம் சினிமா துறைக்கு வந்தாங்க. நீங்க ஒரு உங்களுடைய துவக்க காலத்துல நான் பாக்குறேன் நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தீங்க. உங்க குரல் ஒரு தனியா தெரியும் அந்த திரைப்படங்கள்ல எல்லாம். ஏன்னா நாங்க ஊர்ல இருக்கும்போது திரைப்படங்கள் தான் பாக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு யூடியூப்ஸ்ல பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். அப்போ நீங்க தொடர்ந்து செய்யலையா திரைப்படங்கள்ல?
திரைப்படங்களில் நான் தொடர்ந்து செய்யாத காரணம், நான் வந்து ஒரு யூரோப்பியன் கம்பெனியில் மேனேஜராக வேலையில் இருந்தேன்.
ம்.
இருந்துக்கிட்டே தான் நான் படங்களில் பண்ணேன். அந்த கம்பெனியில் நான் முப்பத்தி ஆறு வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ.
அதை தவிர என்னுடைய சர்வீஸை பாராட்டி ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. நான் ரிட்டையர் ஆன அப்புறம்னா நான் கம்பெனிக்கு எவ்வளவு சின்சியராக இருந்திருப்பேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் இருந்து கொண்டு நான் சினிமாவில் பண்ணதுனால என்னுடைய கம்பெனி வேலைக்கு இடைஞ்சல் இல்லாமல் யாரெல்லாம் என்னை நடிக்க கூப்பிடுறார்களோ அதை மாதிரி இடங்களுக்கு தான் நடிக்க போயிட்டு இருந்தேன் ஒழிய எல்லா இடங்களுக்கும் நடிக்க போகிற மாதிரி எனக்கு ஆவல் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நடிக்கிறதுங்கிறது ஒன்றும் அப்போ வந்து கமர்ஷியல் பணத்துக்காக போகணும், அதுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா கம்பெனியில் மாதம் மாதம் இந்த இப்போ கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்குற அளவுக்கு அந்த அளவுக்கு சம்பளம் அப்போவே வந்துக்கிட்டு இருக்கு. அதனால அரசனை நம்பி புருஷனை கைவிடக்கூடாதுங்கிற கதையா, ஏன்னா இதுல மதில் மேல போன கதை இது எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது.
<laughs> ம்.
ரெண்டு படம் நல்லா வந்ததுன்னா ஒரு மூணாவது படம் நாலாவது படம் சரியா இல்லைன்னா அப்புறம் நீங்க இருக்கிற இடமே தெரியாம போயிடும். அதனால இந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகவே நான் சினிமாவில் ஜாஸ்தி ஆர்வம் காட்டாம நாடகத்துறையில பண்ணேன். ஏன்னா நாடகத்துறைங்கிறது பணம் வருமானம் கிடையாது, செலவு தான் உண்டு. அது பரவாயில்ல, மாச சம்பளத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நாடகத்தில் நடிக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஆவல்ல, ஒரு இன்ட்ரெஸ்ட்ல, ஒரு ஊண்டுதல்ல தான் பண்றாங்களே ஒழிய பணத்துக்காக பண்றதில்லை, பணத்துக்காக பண்ணவும் முடியாது.